உங்களுக்கு பிடிச்ச fried சிக்கனை மனுஷங்க செய்கிறாங்கன்னு நினச்சிங்களா? கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரோபோட்ஸ் தான். நம்ம வீட்டில் ஒரு சிக்கனை செய்கிறதுக்குள்ளே நமக்கு உசுரே போயிடுங்க. ஆனால் இங்கே பாருங்கள், சும்மா சர சர சரன்னு செஞ்சு தள்ளுதுங்க இந்த மிஷினு. மசாலா தடவ ஆள் தேவையில்ல, பொரிக்க ஆள் தேவையில்ல. ஃபஸ்ட்டு 3D கேமரால ஸ்கேன் பண்ணி சிக்கனை தரம் பிரி, அதுக்கப்புறம் மசாலாவை இன்ஜெக்ட் பண்ணுது, மாவு கோட்டிங் கொடுக்குது, அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸ் பண்ணுது. எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்குதுங்க. கடைசியாக chicken ஃப்ரை ஆகி வரும்போது பார்க்கவே பசி எடுக்குதுல்ல. அதுவும் முக்கியமாக அந்த எக்ஸ்ரே மிஷினை கவனிச்சிங்களா? எலும்பு தூசி ஏதாவது இருந்ததுன்னா உடனே கண்டுபிடிச்சிரும். பார்க்கறதுக்கே ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்குல்ல. மாவில் குளிச்சு எண்ணெயில் பொரிச்சு கடைசியாக பேக் ஆகி அவ்வளோ க்ளீனாக ஹைடெக்காக ஹைஜீனிக்காக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே சாப்பிடணும் போல் இருக்குங்க. வேறு லெவல் டெக்னாலஜியில் இந்த fried Chicken சமைச்சது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட இந்த எஃபர்ட்டை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
உங்களுக்கு fried Chicken ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட்டில் fried Chicken கமெண்ட் பண்ணுங்கள்.